Hey guys, welcome back to the psfarmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பெரியார். ஸோ அதாவது நிறைய பேருக்கு வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குற ஒரு கம்ப்ளைண்ட்டு. இந்த கம்ப்ளைண்ட் எனக்கு நிறைய பேர் வந்துட்டு சொல்கிறாங்க, பிரதர் இந்த மாதிரி வந்துட்டு நான் ஆடு வந்துட்டு எனக்கு ஒரு பத்து ஆடு இருபது ஆடு இறந்து போச்சு, முப்பது ஆடு இறந்து போச்சு, நூறு ஆடு இறந்து போச்சுலாம் எனக்கு நிறைய கால்ஸ் வந்துருக்குது. அது ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு புரியல. அதுக்காக தான் ஒரு தெளிவான ஒரு விளக்கம் அதை பற்றி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த வீடியோக்குள்ளே பார்த்தோம்னா நம்மளுடைய சேனலுக்கு புது வியூவர்ஸ் யாராச்சும் வந்தாங்க அப்படி மறக்காம நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்குள்ள உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனக்கு வந்த கால்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதே மாதிரி தான். அதாவது நூறு ஆடு இறந்துச்சு தம்பி, அஞ்சு ஆடு இறந்துருச்சு தம்பி, இந்த மாதிரி நோய் வந்து நிற்கிது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு கம்ப்ளைண்ட் வந்தது. இது ஏன் முதல்ல நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒரு ஆடு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா, ஒரு இடத்துல ஒரு ஆடு வளர்க்க போகிறீங்க அப்படின்ற ஒரு பிளான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த ஆடு வளர்க்குறதுக்கு பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் முதல்ல இருக்கணும். எதுவுமே இல்லாமல் எடுத்தோம் கவுத்தோன்னு போயிட்டு ஒரு ஆடு வந்துட்டு நூறு ஆடு, இருபது ஆடு, முப்பது ஆடு, நாற்பது ஆடு அந்த மாதிரி வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு வளர்த்துறது தான் அவங்க தான் அந்த மாதிரி வந்துட்டு விஷயம், அவங்க தான் அந்த மாதிரி ஃபோன் பண்ணுறவங்களே. அதாவது இந்த இதை பற்றின புரிதல் இல்லாமையே போயிட்டு ஒரு ஆடு வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு வளர்த்துட்டு அது வந்துட்டு இறந்து போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல கம்ப்ளைண்ட் வருது. அந்த மாதிரி பர்சன்ஸ் தான், அந்த மாதிரி கால்ஸ் தான், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆள்கள் தான் வந்துட்டு எனக்கு கால் பண்ணுறது. இதை பற்றின புரிதல் இருக்கிறவங்க, அந்த ஆடு வாங்கும் போது இருக்கக்கூடிய தெளிவு தெளிவான மனநிலை இருக்கிறவங்க இந்த மாதிரி வந்துட்டு பண்ணுறது கிடையாது. இந்த மாதிரி இஷ்யூ வந்துட்டு ஃபேஸ் பண்ணுறது கிடையாது. ஓகேங்களா? என்ன விஷயம் அப்படின்னா, இப்போது ஒரு ஆடு நீங்கள் வாங்க போகிறீங்க, நான் முதல்லே சொன்ன மாதிரி தான், ஒரு ஆடு நீங்கள் வாங்க ஒரு ஆடு வளர்ப்பு பிஸ்னஸில் நீங்கள் வரீங்க அப்படின்னா அனுபவம் இல்லாமல் இந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் பண்ணக்கூடாது. இது ஃபஸ்ட்டு கண்டிஷன். ரெண்டாவது, ஒரு ஆடு நீங்கள் வளர்க்க ஒரு ஆடு வளர்க்க ஒரு ஆடு வளர்ப்பு பிஸ்னஸில் நீங்கள் வந்துட்டீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் வந்துட்டீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ரெண்டு ஆடு மூணு ஆடு தான் வந்துட்டு வாங்கணும். அனுபவம் கண்டிப்பாக இருக்கணும். இதுதான், இது இல்லை அப்படின்னா ஆடு வளர்ப்பு தொழிலுக்கு நீங்கள் வரவே கூடாது. இது ரெண்டாவது கண்டிஷன். மூணாவது, நான் ஆடு வளர்ப்பு நான் ஆடு வளர்க்க அதாவது ஆடு வாங்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிஸ்னஸில் புதுசாக அனுபவம் இல்லாதவங்க ஆடு வளர்ப்பு ஆடுகளை வாங்கும்போது அவங்க வாங்குகிற இடம் எதுவாக இருக்கும் அப்படின்னா பக்கத்தில் நியரில் இருக்கிறவங்க கிட்ட தான் வந்துட்டு வாங்கணும். இது வந்துட்டு நாலாவது கண்டிஷன். இதை நீங்கள் நிறைய பேர் வந்துட்டு பண்ணுறதே கிடையாது, ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. ஓடி போய் ஓடி போய் வந்துட்டு சந்தையில் வந்துட்டு வாங்கிட்டு வந்துட வேண்டியது, ஒரு மார்க்கெட் ஆளை கூப்பிட்டு பேரம் பேசி வந்துட்டு வாங்கிட்டு வந்துடுறது. ஓகேங்களா? இது நாலாவது கண்டிஷன். அஞ்சாவது கண்டிஷன், ஆடு வளர்க்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைமாக வந்துட்டு ஆடு வளர்க்கணும். பார்ட் டைமாக ஆடு வளர்க்கவே கூடாது ஸ்டார்டிங்கில். ஓகேங்களா? இது அஞ்சாவது கண்டிஷன். ஆறாவது கண்டிஷன், நீங்கள் ஆடு வளர்க்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நோய் வந்துட்டு வந்துருச்சு அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் ஆடு வாங்கிட்டு வரும்போதே வேக்சின் அப்படிங்கிறது போட்டு தான் ஆகணும். அதாவது நீங்கள் ஒரு இடத்துல தான் உங்கள் இடத்துக்கு உங்களுடைய இடத்துக்கு ஆடு கால் வச்சிருச்சு அப்படின்னா வேக்சின் போட்டுடணும். ஓகேங்களா? இது ஆறாவது கண்டிஷன். ஏழாவது கண்டிஷன், எந்த நோய் வந்துட்டாலும் உடனே டென் then and தேர் உடனே உங்களுக்கு அந்த நோயை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கம்ப அது என்ன நோய் ஏது நோயின்றதை விவ விவரித்து அதை ஆராய்ஞ்சு பார்த்து அதுக்கான சரியான மருத்துவத்தை நீங்கள் வந்துட்டு பண்ணணும். இது ஏழாவது கண்டிஷன். எட்டாவது கண்டிஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு டைமும் ஆடுகளுக்கு வந்துட்டு வே மேய்ச்சல் முறையில் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் நீங்கள் கொண்டு போகும்போது மேய்ச்சல் முறையில் வந்துட்டு கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அது ரொம்பவே பக்காவாக இருக்கும். ஓகேங்களா? இந்த எட்டாவது கண்டிஷன். இந்த மாதிரி கண்டிஷன்லாம் நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணாமையே நீங்கள் வந்துட்டு ஆடு வளர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு அந்த லாஸ் ஏற்படும். அந்த மாதிரி அந்த நூறு ஆடு இரநூறு ஆடு இந்த இது பண் இறந்து போகிற பிரச்சனைலாம் உங்களுக்கு வந்துட்டு வந்து தான் வரதான் செய்யும். ஓகேங்களா? ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஆடு நீங்கள் வளர்க்க வரீங்க அப்படின்னா நான் சொன்ன இந்த கண்டிஷன்கள் எல்லாமே நீங்கள் பக்காவாக, இதெல்லாம் வந்துட்டு பேசிக்கான கண்டிஷன். இது இது நார்மலாக நான் சொல்லக்கூடிய எல்லா வீடியோலையும் அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடிய கண்டிஷன்கள் இது எல்லாமே நான் சொன்னது. இதை தவிர்த்து இன்னும் நிறைய இருக்குது, அதை பற்றி பேசுறது போகலாம், நிறைய பேசிக்கிட்டே போகலாம். ஒரு நாள் லைவ் இருக்கும்போது நான் அது வந்து அதை பற்றி நான் டீட்டெயிலாக வந்துட்டு பேசுகிறேன். இப்போது இந்த பேசிக்காக ஒரு கான்செப்ட் கூட புரியுதல்லையே இல்லாமல் நிறைய பேர் வந்துட்டு ஆடு வளர்க்குறாங்க. ஓடி போயிட்டு விட்டு போய் சந்தையில் வந்துட்டு ஒரு இருபது ஆடு முப்பது ஆடு வாங்கிட்டு வந்துட்டு வந்துட்டு இறக்கிடுறாங்க. அந்த மாதிரி இறக்கக்கூடாது. அந்த மாதிரி இறக்கிட்டு அதுக்கு நீங்கள் அந்த அது இறக்குறது கூட பிரச்சனை இல்லை. அதை மாதிரி வந்துட்டு வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அதுக்கு வேக்சின் போடாமே நீங்கள் வந்துட்டு பராமரிச்சுட்டு வரீங்க. அந்த மாதிரி பராமரிச்சுட்டு வரதுனால தான் அந்த ஆடுலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நோய் வந்துட்டு ஏற்பட்டு செத்து போயிடுது. ஓகேங்களா? புரிஞ்சுக்கோங்க. அதாவது வெளியே போயிட்டு சந்தையில் முக்கியமாக ஆடுகளை வாங்காதீங்க. அப்படி வாங்குறீங்களா ஒரு ஆடு ரெண்டு ஆடு இந்த மாதிரி வந்துட்டு போயிட்டு நல்ல நீட்டும் பொக்கம் இருக்கக்கூடிய ஆடாக வந்துட்டு வாங்கிட்டு வாங்க. கூடுமான அளவுக்கு ஆடுகளை வந்துட்டு உங்களுடைய சரௌண்டிங்கில் இருக்க ஒரு இருக்கிற மாதிரியே வந்துட்டு வாங்குங்க. நீங்கள் புதுசாக ஆடு வளர்ப்பு தொழிலுக்கு வரீங்க அப்படின்னா ரெண்டு ஆடு மேக்ஸிமம் போதும். மினிமம் மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு நாலஞ்சு ஆடு போதும். நீங்கள் வந்துட்டு வேறு எந்த வேலையும் செய்யலை, இல்லை வீட்டிலே தான் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு ஆடு ஆறு ஆடு போதும். ஓகேங்களா? வீ அதேமாதிரி அந்த ஆடு நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் பக்கத்துலேருந்து வாங்கிட்டு வந்தாலும் சரி, இல்லை சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தாலும் சரி, நான் மறுபடியும் சொல்கிறேன், சந்தையிலேருந்து நூறு ஆடு ஐம்பது ஆடுலாம் வாங்குறத நிப்பாட்டுங்க. நல்ல அனுபவம் ஆயிடுச்சு, ஒரு ஒரு பத்து வருஷம் அஞ்சாறு வருஷம் ஆயிடுச்சு பண்ணைகளை வச்சு அப்படின்னு இருக்க அப்படின்ற போது அதுக்கப்புறம் போய்ட்டு நீங்கள் ஒரு இருபது ஆடு முப்பது ஆடு பிடிக்கிறதுலாம் வந்துட்டு அப்புறமேட்டு வந்துட்டு கதை. ஓகேங்களா? ஒரு பண்ணையே நல்ல நிலைமைக்கு கொண்டு போனதுக்கப்புறம் நடக்கக்கூடிய கதைகள். ஆரம்ப கட்டத்திலே போயிட்டு ஒரு இருபது ஆடு முப்பது ஆடு வந்துட்டு சந்தைகளை வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா அவன் எந்த தீவனங்களை கொடுத்து வச்சிருந்தான், அவன் எப்படி வந்துட்டு அதனுடைய சுற்றுச்சூழலை வச்சிருந்தான், அவன் வேக்சின் போட்டானா போடலையா எதுவுமே தெரியாமல் வாங்கிட்டு வந்துட்டு குந்தாங்கூரா வாங்கிட்டு வந்து நம்ம கட்டுத்தரில் கட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அதை பற்றின ஒரு ஐடியாவே நம்மளுக்கு கிடைக்காது. ஓகேங்களா? அதனால தான் நான் சொல்கிறது, நீங்கள் எப்படி பண்ணாலும் சரி, நீங்கள் இதை பண்ண மாட்டேங்கிறீங்க, வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் கட்டுறீங்க, வேக்சினை போட மாட்டேங்கிறீங்க. வேக்சினை போடாமல் இருக்கிறது தான் பெரிய பெரிய பிரச்சனையே. ஓகேங்களா? ஒன்று வாங்கிட்டு வந்தீங்களா வேக்சினை கம்பல்சரி போடணும். வாங்கும்போது ரெண்டு ஆடு மூணு ஆடு தான் வாங்கணும் சந்தையில். கூடுமான அளவுக்கு பக்கத்தில் சரௌண்டிங்கில் வாங்குங்க, சரௌண்டிங்கில் வாங்கணும்னு சொல்கிறது இது ஒரு இன்னொரு விஷயம். அதேமாதிரி நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்கு என்ன ப்ரீடு வாங்குறது, ப்ரீடு செலக்ட் பண்ணுறதுல நிறைய பேர் தப்பு பண்ணிடுறாங்க. அதாவது உங்களுடைய சரௌண்டிங்கில் எந்த ஆடு அதிகமாக மூவ் ஆகுதோ, எந்த ஆட்டு கறியை பக்கத்து வீட்டில் பக்கத்து வீட்லையோ இல்லை அக்கத்து வீட்டில் எந்த ஆட்டு கறியை அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க, இதை ஒரு சர்வே பண்ணுங்கள். அந்த ஆட்டு கறியை தான் நீங்கள் வந்துட்டு வளர்க்கணும். புரியுதுங்களா? இது வந்துட்டு டிட்டோவான கண்டிஷன். இப்போ நம்மளுடைய psfarmers ஃபாலோவர்ஸோட ஃபாலோவர்ஸுக்கு சொல்லக்கூடிய ஒரு டிட்டோவான கண்டிஷன், நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணவங்களுக்கு டிட்டோவான கண்டிஷன் என்ன அப்படின்னா, உங்கள் சரௌண்டிங்கில் என்ன ஆடு மூவ் ஆகுதோ அந்த ஆடு மட்டும் தான் வளர்க்கணும். வேறு எந்த ப்ரீடுக்கும் நீங்கள் போகக்கூடாது. நான் அதிகமாக சொல்கிறது வெள்ளாடை மட்டும் தான் புஷ் பண்ணுவேன், அதை மட்டும் தான் வளர்க்கவும் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா அந்த ஆடு தான் நீங்கள் சத் என்ன பண்ணாலும் நீங்கள் வந்துட்டு சேல் பண்ணிக்க முடியும். இப்போது ஒரு பொருள் வியாபாரமே ஆகாத பொருள் எத்தனை வந்து வளர்த்து என்னங்க பிரயோஜனம்? இது ஏன் புரியவே மாட்டேங்குது உங்களுக்கு? யாரோ சொன்னாங்க, இந்த போயர் சொன்னாங்க, தலைச்சேரி சொன்னாங்க, அப்படி இப்படின்னு சொன்னாங்க, எந்த ஆடு சொன்னாங்க, அந்த ஆடு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அந்தந்த ஆடுகளை வாங்கிட்டு வந்து வளர்த்துட்டு எனக்கு வந்துட்டு கால் பண்ணி கேட்குறீங்க, ப்ரோ இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி செத்து போச்சு ப்ரோ, என்ன ப்ரோ பண்ணுறது? உங்கள் உங்கள் சரௌண்டிங்கில் எந்த ஆடு மூவ் ஆகுதுன்னு அனலைஸ் பண்ணி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கன்னு கேட்டால் இந்த மாதிரி வெள்ளை ஆடு மூவ் ஆகுது, இந்த மாதிரி செம்மறி ஆடு மூவ் ஆகுதுன்னு சொன்னால், அப்போ அந்த ஆடு வளர்க்காம ஏங்க அதுக்கு போனீங்கன்னு கேட்டால் இந்த மாதிரி சொன்னாங்க அப்படி அந்த மாதிரி வந்துட்டு எனக்கு நிறைய கால்ஸ் வருது. இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி தப்பு நீங்கள் பண்ணாதீங்க. நான் அதுதான் சொல்கிறது, டிட்டோவாக உங்கள் சரௌண்டிங்கில் எந்த ஆடு மூவ் ஆகுதோ அந்த ஆடை வந்துட்டு ஃபாலோ பண்ணி அந்த ஆடை மட்டுமே வாங்கி வளங்க. ரெண்டாவது, ஒரு ஆடு வாங்கும்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா குட்டியாக வாங்கிட்டு வந்துடுறீங்க, இல்லை ரொம்ப வயசானது தான் வாங்கிட்டு வந்துடுறீங்க. இது வந்துட்டு நீங்கள் ரொம்ப பண்ணுற பெரிய தப்பு, நிறைய பேர் பண்ணுற பெரிய தப்பு. ஒரு ஆடு வாங்குறீங்கன்னா ஒரு மூணு மாதம் ஆடு, இப்போ கெடா ஆடாக வாங்கி வெயிட் ஏற்றி இன்க்ரீஸ் பண்ணி வளர்க்குறீங்க, பிஸ்னஸ் பர்பஸ்க்காக வாங்குறீங்கன்னா கெடா ஆடு வாங்குங்க. அது ஒரு மூணு மாதம் மூணு மூணு மாதத்து ஆடாக வந்துட்டு வாங்குங்க. நல்லா தீவனம் இருக்கக்கூடிய ஆடுகளாக, நீட்டும் பக்கம் இருக்கக்கூடிய ஆடுகளாக பார்த்து வாங்குங்க. இது ஒரு பேசிக் கான்செப்ட். ரெண்டாவது, ஒரு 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 நம்மளுடைய இதுக்கு, அதாவது ப்ரீடுக்காக வாங்குறீங்க, இல்லை நம்மக்கிட்ட இருப்பு இருக்கணும் அந்த அதுக்காக வாங்குறீங்க, ஒரு பெட்டை ஆடை வாங்குறீங்க அப்படின்னா ஒரு நாலு மாதம் ஆடு, நல்ல ஒரு மறிக்க ஆடு, நாலு மாதம் ஆடு நல்லா எல்லாம் பார்த்து வாங்குங்க. அதுவும் நீட்டும் போக்கும் இருக்கக்கூடிய ஆடுகளாக பார்த்து வாங்குங்க. இவ்வளோ தான் இது பேசிக் கான்செப்ட். இது புரிய மாட்டேங்குது. இது தெரியாமல் வந்துட்டு குட்டியை போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறீங்க, அதை விட்டுட்டு வயசானது போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறீங்க. இந்த மாதிரிலாம் வந்துட்டு போயிட்டு வாங்கிட்டு வர்றதுனால தான் அந்த ஆடு நீ எது வாங்கினாலும் இப்போ நான் சொன்ன மாதிரி அதே மாதிரி இந்த மூணு மாதம் ஆடு நாலு மாதம் ஆடு வாங்க சொன்னேன் பார்த்தீங்களா, இப்படி வாங்கினாலுமே வந்துட்டு உங்கள் வீட்டுக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் வேக்சின் கம்பல்சரி போட்டாகணும். பிபிஆர் வேக்சின் கண்டிப்பாக போட்டுடணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து ஒரு நாலஞ்சு மாதம் கழிச்சு ஒரு டெட்டனாஸ் வேக்சின் கண்டிப்பாக போட்டுடணும். ஓகேங்களா? எந்தெந்த வேக்சின்ஸ்லாம் போடணும்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட சேனலே தெரியும். இல்லை ஒரு டைம் நான் லைவ்ல வரும்போது நீங்கள் கேட்டிங்கன்னா நானே வந்துட்டு சொல்கிறேன். இல்லை இல்லை அதை பற்றின வீடியோஸ் வேணுமாலும் கீழே கமெண்ட்டில் பண்ணுங்கள், நான் அதை பற்றி சொல்கிறேன். நான் ஏன் இதை ஒரு மெனக்கிட்டு ஒரு வீடியோவாக போடுறேன் அப்படின்னா, எனக்கு நிறைய கால்ஸ் வரது இந்த மாதிரி தான். ப்ரோ நூறு ஆடு வாங்கிட்டு வந்தோம் ப்ரோ, இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு இறந்து போச்சு ப்ரோ, இப்போ என்ன ப்ரோ பண்ணுறது, இதில் எப்படி தான் ப்ரோ பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கால், நிறைய பேர் ஏகப்பட்ட ஃபோன்ஸ் கால்ஸ் ஏகப்பட்ட பேர் நான் க கேட்டிருக்கேன். அதனால தான் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஆடு அனுபவம் இல்லாமல் நீங்கள் ஒரு பிஸ்னஸில் வரீங்கன்னா ஒன்று கொஞ்சமாக வாங்கி அனுபவப்பட்டு கற்றுக்கோங்க. வாங்கும்போது எந்த மாதிரி வாங்கணும்னு சொல்லிட்டேன், எந்த மாதிரி மாதம் ஆ எத்தனை மாதம் ஆடுகளை வாங்கணும்னு சொல்லிட்டேன், எத்தனை ஆடு வாங்கணும்னு சொல்லிட்டேன், என்ன ப்ரீடை வாங்கணும்னு சொல்லிட்டேன், வாங்கின உடனே வீட்டுக்கு வந்த உடனே என்ன பண்ணணும்னு சொல்லிட்டேன், வேக்சின் போடணும்னு சொல்லிட்டேன், வேக்சின் போட்டதுக்கப்புறம் அது எப்படி பராமரிக்கணும்னு சொல்லிட்டேன். எப்படி பராமரிக்கணும், மேய்ச்சல் முறையில் கொஞ்சம் நாளைக்கு பராமரிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பில்லுகளை கொடுத்து நீங்கள் பழக்கப்படுத்திக்கணும், அதையும் சொல்லிட்டேன். அதை விற்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஏன்னா உங்கள் சரௌண்டிங்கில் எந்த ஆடு மூவ் ஆகுதோ அந்த ஆடு பார்த்துச்சிங்கன்னா அந்த ஆடை நீங்கள் வெட்டினீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களே வந்துட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க, அதையும் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே வேறு என்ன சொல்லணும்? அப்புறம் ஏன் மிஸ்டேக் பண்ணுறீங்க? எதுக்காக வந்துட்டு போய் நூறு ஆடு இரநூறு ஆடு முந்நூறு ஆடு எதுக்கு வாங்குறீங்க? அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டு அப்புறம் எனக்கு பிபிஆர் வந்துடுச்சு, நோய் வந்துடுச்சு, நின்றுட்டு இருக்கு, அப்புறம் மூக்கில் சளி விழுது, அதில் சளி விழுது, நான் ஒன்றும் பண்ண முடியல, தீனி எடுக்க மாட்டேங்குது, அந்த மாதிரிலாம் வந்துட்டு சொல்லிவிட்டு எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் சொல்கிறது டிட்டோ கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஆ நீங்கள் எடுத்தோம் இந்த பிஸ்னஸில் வந்தவொடனே எடுத்த உடனே லாபம் பார்க்கணும்னு நினச்சி வந்துட்டு இந்த பிஸ்னஸில் வராதிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் இதில் வந்துட்டு லாபம் பண்ண முடியும். அதாவது இதுலேருந்து இதில் நீங்கள் லாபத்தை வந்து லாபமாக என்னவா நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா காசு பணத்தை நீங்கள் லாபமாக நினைக்கிறீங்க. ஆனால் இதில் அனுபவம் தான் உங்களுக்கு லாபம். ஓகேங்களா? அந்த அனுபவம் எந்த மாதிரி அனுபவங்கள் எந்த மாதிரி நுணுக்கங்களை நீங்கள் கற்றுக்கிறீங்களோ அந்தந்த நுணுக்கங்களுக்கும் ஒவ்வொரு ரேட் இருக்குது. புரியுதுங்களா?
அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அனலைஸ் பண்ணிட்டு வாங்க. எந்த மாதிரி இடத்துல நம்ம எப்படி பேரம் பேசி விற்க முடியும், எந்த மாதிரி ஆடு இருந்தால் நம்ம எப்படி விற்க முடியும், எந்த மாதிரி கொடுத்து எந்த மாதிரி தீவனம் கொடுத்தா அந்த இடத்துல பர்டிகுலராக ஒரு நாலஞ்சு கிலோ அதிகமாக ஏறும் அந்த டைமிங்கில். இந்த நுணுக்கங்கள்லாம் உங்களுக்கு எப்போ தெரியும் வரும் அப்படின்னா, ஒரு ஆடு வளர்த்து ஒரு ஒரு வருஷத்தோட இறுதியிலோ ரெண்டு வருஷத்தோட இறுதியிலோ தான் உங்களுக்கு வந்துட்டு அது தெ- தெரிய வரும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகும். ஓகேங்களா? அ- அதுலேருந்து நீங்கள் அந்த அனுபவங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு வர்றதுக்கு அது இவ்வளோ பெரிய ப்ராசஸ் இருக்குது. எல்லாம் நிறைய பேர் யூடியூப் சேனலில் சொல்கிறாங்க, ஒரு பத்து கோடி வருது, அஞ்சு கோடி வருது, அஞ்சு லட்சம் சம்பாதிக்கலாம், மூணு லட்சம் சம்பாதிக்கலாம் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க அப்படின்னா, இருபது ஆடு முப்பது ஆடு நாற்பது ஆடுன்னு சொல்லிட்டு உடனே அப்படியே அப்படியே இறக்குறீங்க. அப்படியே ஒரு ஒரு பேட்ச் பேட்சாக அப்படியே இறக்குறீங்க. நீங்கள் எது என்னமோ பெரிய பிஹெச்டி பண்ண மாதிரி ஆடு வளர்ப்பு இல்லை, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அ- அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் அதில் லேர்ன் பண்ணிக்கிட்டு தான் அதுலேருந்து ஒவ்வொரு படியும் நீங்கள் வந்துட்டு மேலே வரணும். அதனால் புரிஞ்சுக்கோங்க. ஆடு வளர்க்குறவங்க பிஸ்னஸில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு ஆடு மூணு ஆடு வந்து வாங்கி வளங்க, வெள்ளாடு வாங்கி வளங்க. உங்கள் சரௌண்டிங்கில் எந்த ஆடு மூவ் ஆகுதோ அந்த ஆடு அந்த ப்ரீடை வாங்கி வளங்க. இந்த போயர்லாம் தயவு செஞ்சு போய் வாங்காதீங்க, அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொட்டகையில் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இப்போ ஸ்டார்டிங்கில் சொல்கிறேன். ஓகேங்களா? இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. நான் இதை ஒரு வீடியோவாக போட்டால் ஒரு நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த கொஸ்டின்ஸ் இதில் கொஞ்சம் தெளிவு அடைவாங்கன்னு சொல்லிட்டு தான் அது ஒரு வீடியோவாக போடுறேன். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. இல்லை என் கூட பர்சனலாக சேட் பண்ணணும் Instagram I D psfarmers ஒன்று, அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு நம்ம வந்துட்டு சேட் பண்ணிக்கலாம். மறக்காம நம்மளோட சேனலையும் இந்த வீடியோ வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் ஆடு வளர்க்குறவங்க அப்படின்னு இருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி டவுட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனலை வந்து சஜஷன் பண்ணுங்கள். ஸோ இதை பற்றின புரிதல் உங்களுக்கு ஆடு வளர்க்குற ஆடு வளர்ப்பு பற்றின ஒரு தெளிவு வந்துட்டு உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். So thank you so much guys. அடுத்து இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Bye bye, see you the next video. Thank you, thank you so much.